Finally we realise அவங்க வந்து கால் பண்ணுறது ஒரு படம், அதில் தபுவோட சிஸ்டரோட ரோல் பண்ணணும் சொல்லி இந்த குழந்த ஃபோட்டோ நம்ம ஆட் கம்பெனியில் இருக்குன்னு சொன்னாங்க. அது எப்படின்னு யோசிச்சு பார்த்தா, it's because my neighbours were working in an ad agency. அவங்க வந்து வீடு ஷிஃப்ட் பண்ணி போகும்போது வந்து they came home and they saw the picture and they asked my mother, "This picture is beautiful, can I take it?"
ஒரு பெரிய ஆல்பமா.
My mom gave it to them and it went to an ad agency. அங்கேருந்து பெங்களூரில் it went to a bigger ad agency. அங்கேருந்து this French people came and they saw the picture. So I call it destiny or fate or whatever, God, whatever, but that's what it was. So அங்கே தான் நான் first I did my first film.
Oh my God.
It was in English. It was a Indo-French film and I was 8 years old.
இதுவே வந்து ஒரு படமா எடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
இல்ல, I was meant to be a actor.
Actor
There's no doubt about it. ஏன்னா நான் ரொம்ப ட்ரை பண்ணிட்டேன் வேற ஏதாவது பண்ணுது, ஆனால் அது நடக்கவே நடக்காது.
பண்ணலாம். சூசன் ஒன் தான். நீங்க என்ன ட்ரை பண்ணீங்க அப்படி இதை தாண்டி வேற பண்ணுன்ட்டு?
எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ட்ரீம்ஸ் இருந்தது லைஃப்பில் and I was very clear, I want to do this, I want to do that. அது ஒன்றுமே நடக்கல. So I studied journalism. I wanted to be a war journalist.
Journalism exact.
So கொஞ்சம் ட்ராவல் பண்ணி I thought I'll be in a adventurous job like that, take some risks.
okay.
<laughs>
Fantastic, a war journalist.
Yeah, I would have enjoyed that, but yeah, அப்படியெல்லாம் நினைச்சேன், ஆனா ஒண்ணுமே
Wow.
ஓமா, ஜேர்னலிஸ்ட் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்க, அது வார் ஜேர்னலிஸ்ட் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க.
நடக்கல.
இப்போ இன்னைக்கு வந்து not just journalist, doctor, scientist, என்ன வேணா நீ ஆகலாம். ஒவ்வொரு நாளும் நீ ஒவ்வொரு கேரக்டர்ன்ற மாதிரி ஒரு கரியர் உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
ஆமா,
And I am pretty sure enjoying what you're doing இல்லை இப்போ?
Yeah.
Okay sir, நீங்க சொல்லுங்க. Back to ARR and my favourite memory.
ஹாப்பியாக இருக்கும் போது நான் வந்து ஹம்மா ஹம்மா கேட்பேன்.
A super.
அது நான் வந்து அப்போ வாக்மேன்லாம் இருக்கும், கேசட் தேய தேய கேட்குறது அந்த மாதிரிலாம் பண்ணி ஃபுல் லிரிக்ஸ் பாடுவேன் நான்.
Ah
ரேப்பு கீப்பு பேட்டை ரேப் சாங் இருக்குல்ல, ஃபுல் ரேப் பாடுவேன்.
super. ம்
ஏய் சாரா என் துண்டு பீடி கருவாடு எல்லாம் ஃபுல்லாக பாடுவேன் நான்.
ம்
இப்போவும் எனக்கு ஞாபகம் இருக்குது, பாட சொல்கிறாதீங்க. ஸோ அது கேட்டு கேட்டு நான் ஃபுல் பாட்டு பாடுவேன். எங்கள் அம்மா என்னை பார்த்துட்டே இருந்தாங்க.
ஆ
அப்போ நான் ஹிந்தி சப்ஜெக்டில் கொஞ்சம் வீக்கு.
ஓகே.
ஏன்டா இதெல்லாம் நல்லா பாடுறானேன்னு ஒரு ஐடியா பண்ணி வாக்மேனில் ஹிந்தி கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கைடை பார்த்து ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணி எனக்கு கொடுத்துட்டாங்க.
ஆ
கொடுத்தா எல்லா கொஸ்டினுக்கும் ஸ்கூலில் நான் ஆன்சர் பண்ணுறேன். எல்லாரும் மாதிரி பயப்படுறாங்க. டீச்சரே பயந்துட்டாங்க, என்னாச்சு இவனு தனியாக டியூஷன் கீஷன் போகிறானா,
ஆ
காப்பி அடிக்கிறானா?
என் மேலே நம்பிக்கை இல்லாமல் தனியாக டியூஷன் போகிறானா என்னன்னு தெரியல. எல்லாத்துக்கும் லாஸ்ட்டில் யாருக்குமே பதில் தெரிலன்னா Ravi you only tell man, இதுவும் உனக்கு தெரியும்னா அப்படியே நடுவில் எங்கேயா மறந்துச்சுன்னா ஃபுல்லாக ஆஃப் ஆகிடுவேன் நான். அப்படியே அதை மக்கடிச்ச மாதிரி ஒப்பிக்கணும். ஸோ I dedicate அந்த மாதிரி
record stuck ஆச்சுன்னா அதுலயும்.
பென் வச்சு கேசட்டை சரி பண்ணுற மாதிரி இங்கே லைட்டாக சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் ready ma'am now you ask me அப்படின்னு ஃபர்ஸ்ட்லேருந்து திருப்பி அந்த ஆன்சர் சொல்லுவேன்.
சொல்லுவீங்க.
So I dedicate my studies of Hindi to Rahman sir.
So ஒரு ரெண்டு வரி அப்படியே எங்களுக்காக பாட முடியுமா?
Sita.
Per rap. ஏ அம்மா பேட்டை.